அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 75, பாடல் 73. கற்றது ஒன்று இன்றி விடினும் குடிபிறந்தார் மற்றொன்று அறிவாரின் மான்மிக்க நல்லால். பொற்ப உரைப்பான் புகவேண்டா கொற்சேரி துன் ஊசி விற்பார் இல். நல்ல குடியிலே பிறந்தவர்கள் படிக்கவில்லை என்றாலும் கூட அவர்கள் கல்வி கற்ற அறிஞர்களை விட சிறந்தவர்களாகவே இருப்பார்கள். கற்றவர்களாக இருந்தாலும் நல்ல குடியில் பிறந்தவர்களிடமிருந்து நல்ல பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி உயர்ந்த குடியிலே பிறந்தவர்களுடைய பெருமையை பற்றி சொல்வது என்பது கொல்லன் பட்டறையில் ஊசி விற்பதற்கு சமம் என்று சொல்லுகிற பாடல். கொல்லன் தெருவிலே சென்று ஊசி வாங்கலையோன்னு கேட்டால் யார் வாங்குவாங்க? ஏன்னா கொல்லர்கள் தான் ஊசியை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். அப்படி கல்வி அறிவு இல்லாவிட்டாலும் நல்ல குலத்திலே பிறந்து ஒழுக்கத்தோடு வாழ்பவர்கள் கல்வி அறிவு பெற்றவர்களை விட சிறந்தவர்களாகவே இருப்பார்கள். எனவே அவர்களை கல்வி அறிவில் சிறந்தவர்கள் மதிக்கவே செய்வார்கள். கல்வி அறிவு உள்ளதால் மட்டுமே உயர்குடியில் பிறந்தவரை விட ஒருவன் சிறந்தவனாக ஆகிவிட முடியாது என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். கற்றது ஒன்று இன்றி விடினும் குடிபிறந்தார் மற்றொன்று அறிவாரின் மான் மிக்க நல்லால் பொற்ப உரைப்பான் புகவேண்டா கொற்சேரி துன் ஊசி விற்பவர் இல். நன்றி, வணக்கம்.